கூட இந்த வீட்டுல ஆக மாட்டேங்குது. நான் ஊருக்கு கிளம்புறேன் நான்.
ஐயோ, அவசரப்பட்டது முடிவு எடுக்காதீங்க.
என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஏந்திரிச்சா ஒரு வீட்டு வேலை செய்யணும். போட்டது போட்டபடியே கிடக்குது.
குடிக்க கொஞ்சம் தண்ணி குடிக்க வந்தேன்.
நீ இப்ப குடிக்கிறது முக்கியமா? இல்ல குடிக்கிறது முக்கியமா என்ன?
நான் தண்ணி குடிச்சாலும் தொண்டை கட்டிக்குமே.
ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கிற, ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கிற. எங்க உங்க ஆயா எங்க?
வெளில இருக்காங்க.
இந்த பாக்கியத்தோட ஒரே பிரச்சனை. ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க? வந்ததுல இருந்து அதான் பண்ணிட்டு இருக்க. ஏந்திரிச்சு வீட்டு வேலை பார்க்கணும்னு உனக்கு அக்கறை இல்லையா? எந்திரிச்சு வீட்டு வேலையை பாரு. இந்த டைனிங் டேபிள்ல இது பண்ணு, தொட. கிச்சன்ல என்ன ஏதுன்னு பார்த்தோட. ஏங்க வாங்க, சாப்பிடுங்க, வாங்க, உள்ள வாங்க, இப்படி வாங்க.
வீடியோலாம் இருக்காது.
ஏய் நாகரிகமாலா, நாகரிகமாலா, என்னடி பண்ணிட்டு இருக்க? வாசம் தான் உன் பக்கத்துலதான் இத்தனை வச்சிருக்காங்க, தெரியலையா?
ஐயோ, நான் கனவுலன்னு நினைச்சிருங்க அத்தை.
ஐயோ சாமி, மனசு ஒண்ணும் சரியில்லை, நான் ஊருக்கு கிளம்புறேன் நானு. இங்க ஒரு குடும்பத்துக்கான வேலை ஒண்ணு கூட இங்க நடக்க மாட்டேங்குது.
ஏங்க அத்தை?
போட்டது போட்டபடியே கிடக்குது. ஆனா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ஐயோ,
ஏடி சாந்தி, எங்க உங்க மாமி எங்க?
வெளியே படுத்திருப்பாங்க, வெளியே படுத்திருப்பாங்க.
ரொம்ப சோகமா சொல்ற.
சாப்பிட்டு படுத்திருக்கிறாங்க. 4 இட்லி.
நாலு தான் சாப்பிட்டால உண்மை சொல்லு.
நான் பார்க்கும்போது 4 தான்.
அப்ப நான் வரும்போது நாலு வச்சிருக்கேன்.
ஏங்க அத்தை கையில காமிக்கிறீங்க?
நான் ஊருக்கு கிளம்புறேன், பேக்கோட நான் கிளம்பிட்டேன்.
என்ன ஆச்சு? என்னங்க அத்தை, என்ன ஃபங்க்ஷனே முடியல இன்னும்.
ஃபங்க்ஷனே வேண்டாம் நானு, எனக்கு மனசு சரியில்லை.
ஏங்க அத்தை?
என்னம்மா இதெல்லாம்?
நீ ஊருக்கு போ, இல்ல நாடு விட்டு நாடு போ, தேசம் விட்டு தேசம் போ. உன் பேக் எடுத்துட்டு போடி, என் பேக் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற?
ஆள் மாறாட்டம்,
ஆள் மாறாட்டம் இல்ல, பேக் மாறாட்டம்.
யாரோ மாத்தி மாத்தி விட்டாங்க.
மாத்தி மாத்தி விட்டுருக்காங்க.
இது என்ன எனக்கு புரியுது.
அதை இவ கண்டுபிடிச்சிட்டா.
கழுத்தடி முதல்ல, கழுத்தடி முதல்ல.
ஏ இருடி, இரு ஒரு நிமிஷம், நான் வப்பனானு.
ஏமா இங்க வாங்கம்மா.
ஆமா அம்மா, இங்க வாங்கம்மா ஒரு நிமிஷம்.
ஃபர்ஸ்ட் அவங்க சண்டையை, அவங்களோட பிரச்சனையை தீர்த்து விடுறது நம்ம வேலை.
நீ சாப்பிட்டியா முத?
நான் சாப்பிட்டேன்.
ஏண்டி ஒரு வீட்டுக்கு வந்திருக்கிறோம், என்ன ஏதுன்னு வீடு கிளீன் பண்றதுல ஒண்ணுமே பண்ணாம கரெக்ட் கரெக்ட் டைம்க்கு சாப்பிடுறீங்க, படுத்துக்கிறீங்க.
6 மணிக்கு சாப்பிட்டேன்.
இது எனக்கு பிடிக்கல. நான்
என்ன
அத்தை இது போதும்.
கோலம் போட சொல்ல போறோம் உங்க அத்தைய இந்த வாசல்ல.
எங்க போய் இந்த நேரத்துக்கு மணி 12 ஆச்சு.
பன்னெண்டாச்சாடி.
மத்தியானம் சோறு தின்னுட்டு மல்லாந்துட்டாங்க.
இரு, என்னாச்சுன்னு முதல்ல பாப்போம்.
ஏடி பேக்க கொடுத்துட்டு போ செல்லக்கிளி.
ஏந்திரிச்சு கை கழுவி தாண்டி இருடி ஒரு நிமிஷம்.
அச்சோ.
ஏ பாக்கியம், ஏ பாக்கியம், சரி. ஐயோ இரும்புறாடி, தண்ணி கிண்ணி கொடுங்கம்மா. என்னடி உங்க ஆண்டி இரும்புறா? ஐயோ சொல்லி அழகு சாமி, புரியல எனக்கு. என்ன சொல்ற?
நீ சொன்னாதான் எங்களுக்கு அழுக வரும். ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லு.
உங்க கையால உங்க கையால கோலம் போடணும்னு பார்த்தேன்.
ஏன் உசுரோட தாண்டி இருக்கா?
பாக்கியம். ஐயோ உசுரோட
ஏடி பாக்கியம், என்னடி நினைச்சிட்டு இருக்கிற நீ? நான் ஊருக்கு கிளம்பிட்டேன்.
அழுதுங்களாடி, அழுதுங்களா?
இல்ல இல்ல, சும்மா உன்னை எழுப்பி தான் விட்டேன். நானே ஏ நம்ம எங்க அழுகுறோம்?
எழுப்பணும்மா.
நான் என்
நம்ம எப்படி இருந்தோம்?
ராத்திரி வந்து பக்கத்து வீட்டு நாய் இதே மாதிரிதான் கத்திட்டு இருந்துச்சு. அதனால இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துருச்சான்னு பார்த்தேன்.
இல்ல இல்ல இல்ல, நாங்க வந்து பாக்கி யாண்டி இது பாக்கியம்.
இந்த நாலு ஊர் கேட்கற மாதிரி வீட்டு ஏப்பத்தை இதெல்லாம் ஒரு பொம்பளை.
ஆமா, ஏப்பத்தை பாரு, ஏமசாம இல்லாம என்ன இப்படி தூங்கிட்டு இருக்கிற? இவ்வளவு பெரிய வீட்டுக்கு வந்திருக்கிறோம், காலை நேரத்துல எழுந்திரிச்சு வாசலுக்கு தண்ணி போட்டு ஒரு கோலம் கூட போட்டு இல்லாம என்னடி இப்படி தூங்கிட்டு இருக்கிற?
ஏண்டி மணி என்ன ஆச்சு?
மணி என்ன?
11 மணி ஆயிடுச்சு.
நாம தூங்கி எழுந்திருக்கிறதா இருந்தாலும் சார் காலை நான் கிளம்பிட்டு தங்கம்.
11 மணியா? அது உங்க ஊர்ல.
இங்க பாரு,
இந்த ஊர்ல 2 தடவை 12 மணி ஆகி போச்சு.
கிளம்பிட்டேன் நான். எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல.
கிளம்பிட்டு இது ஆறு பேக்குடி.
எங்க பேக் தான்?
ஏன் பேக்க தூக்கிட்டு போறாடி?
அத்தை, நீங்க பிரிச்சு பேசாதீங்க. நம்ம பேக்குன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான்.
நம்ம பேகு.
ஏய்
எந்திரிச்சு ஒரு கோலம் போடுங்க.
கோலம் போடுடி,
நல்ல கோலமா ஒரு திருக்கோலமா போடுங்க.
பேக்க குடுத்துட்டு போயிருடி செல்லக்கிளி.
இது என்னது?
கோலப்பொடி.
கோலம் போடு.
கோலம் போடலாண்டி, பொடிய காணோம்.
பொடி இருக்குது.
எங்க
கோலப்பொடி இருக்குதா இல்லையாடி? எப்ப இருக்குடி.
இனிமே தான் அரைப்பா போட.
நல்லா பாரு, தூக்க காப்புல இருப்பாள்.
ஆ, ஆ, ஆ.
நீ போய் போடு, போடு பேக்.
நீ போடுவோம் கையால.
நீ போடு செல்லக்கிளி, நீயே நிறைய
நீ 3 புள்ளி வைப்பியோ இல்ல 6 புள்ளி வைப்பியோ, சந்து கோலம் போடுவியோ நேரு கோலம் போடுவியோ, கொஞ்சம் இந்த வீட்டு வாசல்ல போட்டு விடுப்பா.
சாணி தெளிச்சிட்டியா? சரி, விளக்கு மரம் எடுத்துட்டு
வா நட.
மத்ததெல்லாம் கரெக்டா இருக்கு, சாணி மட்டும்தான் என்ன தெரியல. போங்க.
எனக்கு பிடிக்கல.
12 மணிக்கு எந்த ஊர்லடி மாடு சாணி போடும் கரைச்சு தெரிப்பீங்க?
அவ போடு போடுங்கிறாள், கோலம் போடுங்கிறாள். வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருந்தா அப்ப கேட்க வேண்டியது.
யாரு?
அப்புறம்
நானு என் பேக வாங்கி கொடுத்துட்டு நான் போறேன்.
வாசல் அப்படி சாணம் போட்டு ஏன்
நீங்க கோலத்தை போடுங்க, எனத்தையும் போடுங்க.
பாக்கியம் வாசல் சாணம் போட்டு பள பளன்னு பாக்கி வச்சிருக்கிறோம்.
என்ன விளக்கமா
வாங்க போலாம்.
வாடி நாகரிகமடா
இதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
பாத்தி நட பாரு.
அப்படி பழுங்கு கல்லாட்டு இருக்கும் பாரு வாசல். எங்க போற? அடுத்த வீட்டுக்கு.
எங்க போற சொல்றீங்க?
நம்ம போட வேண்டியது கோலமே இங்க தாண்டி
நம்ம வீட்டு வாசல்ல போடுடி. அடுத்த வீட்டுக்கு போற.
பூரா பாரு எப்படி பல பல பலன்னு சாணம் போட்டு.
என்ன நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆண்டி?
இந்த வாசல்ல
இந்த வாசல்ல 3 புள்ளி போடுவியோ 6 புள்ளி போடுவியோ சந்து கோலம் போடுவியோ நேர் கோலம் போடுவியோ எனக்கு தெரியாது. ஆக மொத்தம் நீ போட்டே ஆகணும்.
இப்ப இந்த மலைக்குதாம லைட்டா கரைஞ்சிருச்சு வாசலு.
தலை தலை தான் இருந்துச்சு.
தலை தலைன்னு நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, அப்படி சிமெண்ட் போட்டு நல்லா இருந்துச்சு.
தலை தலைன்னு இருந்துச்சு,
இப்பதான் அந்த மலைக்கு.
இந்த மழைக்கு தான் இப்படி ஆயிடுச்சு.
இப்படி ஆயிடுச்சு.
ஆமா, நீ கோலத்தை போடுடி. ஆட தெரியாதவன் ரோடு கோணலுங்கிற கதை என்னென்னமோ பேசிட்டு இருக்கிற.
போடுறி என்னடி நாகரிகமாடா?
தெரியும் உனக்கு கோலம் போட தெரியுமா? முதல்ல
புரியல
கோலம் போட தெரியுமான்னு கேக்குறேன்.
எனக்கு தெரியாம தான், எனக்கு தெரியாம தான் பேக்க மாட்டேன்.
ஏய்
வனவாசம் போனா வாசனை ஏடி மானம் கட்ட விடுறது.
கோல பொடிய. ஏய், வாச கூட்டத்தான் உனக்கு சீமார் போட்டுருச்சு.
கோலப்பொடி அங்கிட்டு கொட்டிட்டடி.
ஏடி இதுல கொண்டாந்து போட்டு இப்ப எங்க கொண்டாந்து கோலம் போடுறது? நான் எதுல?
இதுலதான் போடணும்.
இதுல இந்த வாசல்ல
ஏன் உனக்கு திறமை இல்ல? வாய் மட்டும் ஊரு வாய் அடிக்கிற, வீட்டு வீட்டுக்கு டீ வைக்கிற, 300 வீட்டுக்கு டீ வேற வைக்கிற.
தீ வைக்கிற என்ன நாகரிகமாடா
இந்த வாசல்ல உனக்கு டீ போட தெரியாது, கோலம் போட தெரியாது.
என்ன கை வச்சுட்டா.
போடி அலம்பரம் பண்றவங்களே.
யாரு?
ஏண்டி உங்களுக்கு எல்லாம் நல்ல நினப்பு இருக்குதாடி, உங்களுக்கு எல்லாம் பொழப்பு. ஏண்டி இது வாசல் அடி, நல்லா பாரு, வாசலா பாரு.
ஆமா, ஏன் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்க.
முழுது போட்ட கையடி.
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்க?
வாசல் தான்.
அப்புறம் இது பேர் என்னது?
இது நல்ல வாசல்.
இருடி, அவ என்னமோ சொல்றாளா
வேற
இதுல வேற சந்து புள்ளியில வைக்கணுமாமா, நேரு புள்ளியில வைக்கணுமாமா, எதுக்கு புரியல.
சொல்லுடி. ஏய் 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 இருடி, ஏய் ஐயோ அடிச்சுக்கிறாளே பாடி. ஏய் அடிச்சுக்கிறாளே பாடி. ஐயோ நாகரிகமாலா பாடி. ஏய் வா. ஐயோ அடிச்சுக்கிறாளே.
ஏ என்ன ஏ
இரு பாடி.
ஆ,
ஏன் இப்படி பண்றீங்க?
ஏய் என்ன புரியல.
ஏன் இப்படி பண்றீங்க? என்ன கேக்குற கால் என்ன கேக்குற கால்.
என்ன கேக்குற? என்ன நேரா வச்சு கேளு, நேரா வச்சு கேளு.
தயவு செஞ்சு கதவை திறந்தது பாக்கியம், பாக்கியம் கதவை தரேன்னு நானு திற கதவை.
ஏ அவங்க கூட சென்ட்டேன். நாகரிகமாலா நாகரிகமாலா.
ஏய் இது மொவரைய பாரு. கதவை. ஐயோ பூட்டே போட்டுறாளுங்கம்மா, பூட்டே. ஐயோ பரவாயில்லடி. எங்க ஜூல இருந்து தப்பிச்ச மிருக மாட்டேன்.
ஏய் இப்பதான்
ஏய் கதவை தர, கதவை.
ஐயோ
என்ன இது?
அடிடி அவளை என்னடி
என்ன கோலம் போடுறதுக்கு உங்களை கூப்பிட்டு என்னடி எங்க வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு இருக்கீங்க?
ஆட்ரி அவள. ஏய் ஆட்ரி அவள.
அவங்க அக்கிரம அநியாயம் எங்க வந்தாலும் தீராத.
கை வை, கிட்ட கொண்டு நிப்பாட்டிரு.
கை வருது, வாய் பாரு.
கை வை.
கூடுங்க அந்த பக்கம். ஐயோ
ஆ ஆ ஆ
ஏய் ஸ்டூபிட் ஸ்டூபிட் ஃபெலோ. ஏதோ கொண்டாந்து அடிக்கிறாங்க.
ஏய் என்னடி? ஏய்
அது நாகரிகமான பல்லு விளக்குற பிரஷ்.
சரி நான் போயிட்டு
அடைச்சாச்சு, இங்க திறந்தாச்சு. வரையா
வரல.
நாகரிகமாலா போயிட்டு வரேன் சாமி.
அத்தை இருங்க அத்தை.
என்ன ஒரு அக்கிரமம் பாருங்க.
நீ கேட்க விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மதிப்பு இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்.
அப்படி இல்லைங்க அத்தை, அப்படி இல்ல.
இரு
இரு இரு இரு இரு, நாயத்தை சொல்லி வரா, சொல்லி வா.
ஏன் இருமா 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 எல்லாருமே இருங்கம்மா.
ஏண்டி நீங்க எல்லாம் பகல்ல பிறந்தீங்களா ராத்திரியில பிறந்தீங்களா?
ஏன்
உனக்கு என்ன சந்தேகம்?
உங்க அப்ப எத்தனை மணிக்கு உங்களை பெத்தாங்க?
உடனே எத்தனை மணிக்கு பார்த்தாங்க?
பௌர்ணமி அன்னைக்கு மட்ட மத்தியானத்துல பார்த்தாங்க. உனக்கு என்ன?
அம்மா வச்சுக்கிட்டு பிறந்திருப்ப நீ.
யாரு?
அம்மா வச்சுக்கிட்டு பிறந்திருப்ப. அறுவு கட்டவளே.
நானு.
அப்புறம் ஏண்டி கண்ணு இதை வந்து வாச வாங்கி எடுத்து
நீ பிரசவம் பார்த்த, நீ பிரசவம் பார்த்த. வா இங்க வெளியே வா.
இவளை பிடிச்சிக்கணும் வந்து இவளை பிடிச்சிக்கணும்.
ஏன் வீட்டுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு என்னடி உனக்கு இந்த கற்காப்பல் இல்லாம போயிட்டா?
ஏண்டி வாங்க ஏமா இந்த வீட்டு வாசலை பாருங்க. இதுக்கு நான் வந்து சந்தை புள்ளி வச்சு கோலம் பண்ணும். இந்த செல்லக்கிளிங்களை கூட்டிட்டு வர.
எப்படி பாருடி, நான் நல்லா தானே சொன்னேன்,
ஆண்டி நான் ஒண்ணு சொல்றேன். எங்க
ஐயோ
கதவு எதுக்குடி?
நல்லதானே சொன்னேன். நாகரிகமாலா ஒரு பொழைக்கிறவங்களுக்கு வாசல்ல கோலம் போடணும்னு சொன்னதுக்கு இந்த மாதிரி வேலை பார்த்து விட்ட பாரு.
பாக்கலாம், பாக்குறியா? ஏய் பாக்குறியா? வாடி, வாங்கடி இன்னைக்கு வாடா இங்க. நீ அவ கூட சேர்ந்துக்கிட்டியாடா?
ப்ரோ ப்ரோ வாங்க ப்ரோ, கதவு திறந்து விடுங்க ப்ரோ.
இங்க வாடா. என் தம்பி, உனக்கு எனக்கு பிரச்சனை கிடையாது.
ப்ரோ
மரியாதையா கதவை திறந்து விட்டுரு.
ப்ரோ இங்க வாங்க ப்ரோ, கதவை திறந்து விடுங்க ப்ரோ.
ஏன் எதுக்கு
கால்ல முள்ளு குத்தி ரத்தம் வருதுடி, கதவை தர. என்னடி இது மானங்கட்ட பொழப்பு பொழைக்கிறீங்க இப்படி?
ஏண்டி?
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு போங்க எங்கேயாச்சும்.
பாக்கியம் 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 பாக்கியம், ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன்டி, இங்க
ஏய் வாடி எந்திரிச்சு ரங்கநாதர் 15 இருடி
ஏய் என்னத்துக்கு இப்படி கத்திட்டு இருக்கிற?
வா. இரு அவட்ட கேட்டுக்கிறேன்.
கதவை திறக்கவே.
ப்ரோ இங்க வாங்க ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ, இங்க வாங்க ப்ரோ.
சரி வா வாங்க.
சரி வரல, சரி வரலன்ட்டாண்டி விட்டுட்டியே.
ப்ரோ, மாலதி அக்கா கட்டினா உங்களை தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறாங்க ப்ரோ.
கதவை தர.
வாலி
நிக்கவே இல்லையே, சொல்ல சொன்னாங்க
மாலா, நீ ரொம்ப கெட்டு போயிட்ட. எனக்கு இது பிடிக்கல இந்த விஷயமே.
சத்துரு மானம் கட்டு போய் தொங்கிற நீ தான்.
மறுகாதியா கதவை திறந்துரு. யாரு உன் கூட சேர்ந்து தாண்டி அவ நல்லாவ தாண்டி இருந்தாவ. உனக்கு
நான் இப்ப கூப்பிட்டது காரணம் நீங்க கேட்கணும்.
கேளு, அதையும் சொல்லி வா.
அதாவது ஆண்டி, நேத்து நைட்டு நான் பார்க்கும்போது வாயில ஒரு விதமான சவுண்ட் வருது அவங்களுக்கு.
யாருக்கு? வாயிலேயே
அவங்களுக்கு.
நான் என்னைக்குமே வந்து நான் சவுண்ட் இங்கதான் கேட்டிருக்கிறேன்.
எப்படி
ஆனா இங்க வரும் நான் பார்க்கவே இல்லை. இதுக்கு வந்து எனக்கு என்னமோ தெரியல, அனாமந்திர காடு என்னாது இருக்கும்னு எனக்கு ஒரு பயம். அதனாலதான் இவங்களை என்னது ஏர்வாடி தர்கா கூட்டு போய் மந்திரிச்சுட்டாதான் இவங்க அடங்குவாங்க.
ஏர்வாடி
வேணாம் சாமி. அங்க நிறைய பேர் வந்து இப்ப பேய் இருக்குன்னு போறாங்களோ இல்லையோ, சாமி கும்பிட நிறைய பேர் போறாங்க. இவளை கொண்டு போய் அவங்க நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் வெளியேறிடுவாங்க.
என்ன இதுக்காட்டி உனக்கு என்னடி உனக்கு நான் கேட்டிருக்கேன். ஏய், நீ வந்து மருமகளாட்ட அவளுக்கு நடந்துக்கணும்னு சொல்லிட்டாமா.
சாந்தி சாந்தி,
என்ன மகளாட்ட நடந்துக்கிட்டு என்ன சுமதி நினைப்பா இல்ல சாந்தி நினைப்பா?
அடியே சாந்தி,
சாம்பிராணி போற தூவக்காட்டம் அவரை வச்சுக்கிட்டு அலையிறாங்க.
அடியே சாந்தி,
என்னது என்னடி?
அப்படியே பாண்டியம்மா
சாம்பிராணி போற தூவக்கால்
ஏய் கட்டில கால் வாங்கிக்க வாங்க.
நான்
ஆமா,
அடியே நாகரிகமாலா.
சாம்பிராணி போற தூவக்கால மாதிரி அவரே வச்சுக்கிட்டு ஆக்குறா.
கதவை திறந்து விட்டு உன் மாமிய பேசுடி.
எதுக்குடி குருதி பாக்கலாம்.
நான் பதில் சொல்றேங்க வாங்க.
ஏய்
ஏன் வீட்டு வாசல்ல உன்னை கோலம் போட கூப்பிட்டு வந்துச்சு? ஏன் வீட்டுக்குள்ள போந்து எங்களை வெளியே தள்ளி கதவை சாத்திட்டு இருக்கிற? இது எந்த ஒரு நியாயம்?
உங்க வீட்டை அபகரிச்சுட்டாங்க.
யாரு
புரியல, கிட்ட வந்து
நாங்க
நீங்க எதை தாண்டி அபகரிக்காம இருந்தீங்க?
சொல்லு. ஏய், இன்னொரு தடவை கிட்ட வந்து சொல்லு,
உங்க வீட்டை அபகரிப்போம்.
பச்சை புள்ள திங்கிற குச்சு மிட்டாய் வரைக்கும் புடிங்கதானே தின்னுட்டு இருக்கிறீங்க.
இன்னொரு தடவை கிட்ட வந்து சொல்லு.
முடிஞ்ச உங்க வீட்டுக்காரையே அபகரிப்போம்.
வா இங்க வா.
அலையிற பாரு.
அடியே, அவ என்ன சொன்ன கேட்டியா?
யாரு
முடிஞ்சா உன் வீட்டுக்காரிய அபகரிப்பங்கிறா.
நீங்களே அடுத்த அவகாசம் ஆயிரம்
வீட்டுக்காரியா?
ஏன் அதனால பேசக்கூடாது.
உங்களை ஏண்டி உங்களுக்கு
அடி அடிக்கிறாடி. ஏய் வரடி வரடி.
ஏய்,
எதுக்கு எதுக்கு என்ன ஆகுதுன்னு
ஏய், யாரடி சொல்ற? யார சொல்ற?
யாரு எதுக்கு தரப்ப?
யார சாவி கிடைக்காது. சாந்தி, அடியே சாந்தி,
என்ன ஒரு அக்கிரமா நடு காட்டு.
அடியே சாந்தி, கூட்டணி சேரி அடி சாந்தி, அடியே சாந்தி, பைப்பே வளைச்சிட்டாளே சாந்தி,
ஏ பாண்டியம்மா,
பைப்பே வளைச்சிட்டாள்.
நான் என்னங்கிறேன்னா விடுங்க, உங்களுக்கு இல்லாம அவங்களுக்கு இல்லாம நான் பொதுவா பேசுறேன், விடுங்க.
எதுக்கு? யாரு? ஏன் செருப்பு போட்டுக்கடி?
பொதுவா சொல்லு, பொதுவா சொல்லு.
கதவை திறந்து விட்டுட்டேன், கம்முட்டுங்க.
எனக்கு தெர
செருப்பு போட்டுக்கோ.
ஓடுறி ஓடுறி.
முடிக்கிறீ அவளை.
நாரதர் கழகம் நன்மை. ஏப்பா நாகரிகமாலா, ரெண்டு பேரும் ஓடுறாங்களே, எதுக்கு ஓடுறாங்க?
எதுக்கு தெரியல. உங்க அம்மா வயசுக்கு வந்துட்டாளா?
அடிக்கிறாங்க.
அவங்க எதுக்கு ஓடுறாங்க?
அதுக்கு உங்க அம்மா வயசுக்கு வந்ததுக்கு கூட சுத்த போறாங்க.
இல்ல, அவங்க எதுக்கு ஓடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது.
ஐயோ என் கத்தியை விட்டுருக்கேன், என் கத்தியை விட்டுருக்கேன்.
காலையில கம்முன்னு படுத்திருந்தவங்கள, காலைல கம்முன்னு படுத்திருந்தவங்கள கோலம் போடு அதை போட்டு எழுப்பி விட்டுட்டு அப்ப எதுக்கு ஓடுறாங்க?
போல போடணுமா இல்லையா? ஸ்கூல் பேக் அக்கறாடி, எனக்கு டென்ஷன் ஆயிரும்.
நீங்க வீட்டுக்குள்ள போங்க.
ஏன்?
நோம்பி முடிச்சுதான் நீங்க கிளம்பணும்.
நான் கிளம்புறேன்.
உங்களுக்கு என்ன, உங்களுக்கு
சரி வாங்க.
நீங்க திடீர் திடீர்னு டீம் மாறுறீங்க, எனக்கு பிடிக்கல, எனக்கு
நான் டீமே மாற மாட்டேன். நீங்க உள்ள போங்க. நீங்க உள்ள போங்க.
சரி வாங்க, எதுவா இருந்தாலும் உள்ள பேசிக்கலாம்
பிடிக்கல.
நீங்க உள்ள போங்க.
வாங்க. உள்ள போய் பேசிக்கலாம், வந்துருங்க.
அவன் அத்தனை கேள்வி போ.
உள்ள போய் என்ன பேசுறது உங்ககிட்ட?
போ.
ஏய் இந்தாடி பாக்கியம், என் வீட்டுக்குள்ள எனக்கே இடம் இல்லைன்னு சொல்லி.
வாங்க.
ஐயோ என்னை
இவளுக்கு ரொம்ப
யாருக்கு? ஐயோ போதுண்டி, இருங்க ஒரு நிமிஷம்.
கொஞ்சம்.
டைம் டைம்
ஐயோ தண்ணியே வரலையே.
டைம் டைம் ஐயோ
ஆவியம் மணியாவியம் ஏ தாண்டது
ஏய் விடுங்கடி.
நாம
மூணு எரும மாடுங்களை என் மேல என் உடம்பு
ஆவியம் மணி ஆவியம் தாண்டி.
வீடியோ
என்னத்துக்கு ஆகும்?
ஏதி ஒரு சண்டைக்காரங்களா இருந்தா ஒரு ஆபதம் வந்தா வீட்டுக்கு முன்னாடி போய் மண்ணவாரி விடுவாங்க.
ஆ? ஆமா,
ஆனா இந்த வீட்டுக்கு வேற யாருமே எதிரி வேண்டாம்.
என்ன
காத்தே போதும், ரோட்ல இருக்கிற மண்ணை நல்லா அடிச்சு வாசம் பண்ணி
அப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏன் வரீங்க? செட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
புரியுது? தெரியாம தான் ஒரு நாளைக்கு
ஆமா, செட் பண்ணி வச்சிருக்கிறோம். எதுக்கு வரீங்க?
ஊரு கிளம்புறமா?
எதுக்குடி வரீங்க? உன்னால ஒரு வாட்டர் can தண்ணி எனக்கு வேஸ்டா போச்சு.
நீ இங்க எதுக்கு நீ வந்துக்கிறீங்க இப்ப ஃபர்ஸ்ட்?
நல்லா வை.
4 நாளா குளிக்காம இருந்த உனக்கு தண்ணியை ஊத்தி குளிப்பாட்டி விட்டுட்டு மோச்சம் வாங்கி கொடுத்துருக்கேன். பேசாம உட்காந்து என்ன பேசுறீங்க?
மொச்சக்கொட்டை
உன்ன மாதிரி என்ன என்னை 1 கிலோமீட்டர் துரத்திட்டு வந்தாரு, அப்படி உன்னை துரத்திட்டு ஓடிச்சா எல்லாத்தையும் தாங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறேன். வயசான கிழவி கிழவிங்கிற உன் ஆண்டிய இன்னைக்கு ஓடின ஓட்டம் எனக்கு தான் தெரியும்.
அவங்க ஓட்டப்பட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் தெரியுங்களா உங்களுக்கு?
நீ எந்த போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ்?
அவ திங்கிற போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
நான்
எது கிடைச்சாலும் மேய்ச்சல்.
அவளுக்கிட்ட எதுக்கு பேசிட்டு இருக்க சாமி?
ஆமா ஆமா, அவகிட்டயே பேசு.
பாரு, அவளுக்கும் நம்மளும் ஒன்னா
பாடு.
இவ எப்ப பாரு மாமியார பண்ணி பேசுவாங்க.
எங்க வேணாலும் படுத்துக்கிறது பாடுன்னா
இன்னைக்கு என்னமோ மாமியாருக்கு வக்காலத்தை வாங்கிட்டு வராளே இந்த சாந்திங்கிறவ.
ஏன் அவளுக்கு?
அப்புறம் போற பக்கம் இப்படியே இருக்க முடியுமா? வீட்டுல தான் அப்படின்னா இங்கேயும் போற பக்கம் இப்படி இருக்க முடியுமா?
இல்ல எல்லா பக்கம் ஒரே மாதிரி இருந்துக்கணும் சாந்தி, இப்படி எல்லாம் மாறக்கூடாது.
அப்படிலாம் இருக்க முடியாது, அப்படிலாம் இருக்க முடியாதுமா கம்முன்னு. ஆஹா.
ஐயோ,
அவ பொழைக்க மாட்டா அப்புறம் நினைப்பு வச்சுக்கோங்க.
அப்ப பொலக்கேட்டி பண்ண நீ தான் ரெடியா இருக்கிறியே அந்த இடத்த நிறைக்கிறதுக்கு.
அப்புறம் இங்க 2 in 1.
அவ வேணாம், நீ வந்து நேரம் மேல.
ஐயோ எனக்கு வேண்டாமா பையனாட்டம். ஏன் என்ன பேச்சு பேசுற நீ? உன் வாயெல்லாம் காலையில அழுகி போயிடும். இந்த பேச்செல்லாம் பேசாத பாக்கியம்.
சரி, வா வாய் 4 நாளைக்கு நல்லா இருக்குது, என் வாய் அழுகுனா பரவாயில்ல.
ஆக வேண்டிய நாயத்தை என்னமோ பேசு.
தமிழ்நாடு பொண்டாட்டி உட்காந்து
கோலம் போட தெரிஞ்சா தெரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான்.
உங்க வாசனை இப்படி ஒரு வாசனை நம்ம உலகத்துல பார்த்துட்டு போ.
ஏ வா, என்ன வாயை பத்தி தப்பா பேசுனா நான் பொறுத்துக்கிட்டேன்.
கோலம் போட தெரியாதவ 1008 நொட்டம் சொல்றா.
வாசலை பத்தி எல்லாம் நீ தப்பா பேசக்கூடாது.
என்னடி சாந்தி தொண்டை வரைக்கும் வந்துருச்சு என்னன்னு சொல்லு.
என்னத்த பேசுறீங்க? இந்த வாசல்ல அந்த வாசல் நல்லா காட்டுங்க. இதுல எப்படி பேர் கோலம் போடுவாங்க பாருங்க.
பாரு, நல்லா பாரு.
எத்தனை கள்ளிச்செடி முள்ளுச்செடி காட்டுல விளைஞ்சு கிடக்குது அப்படிங்கிற மாதிரி இத்தனை முள்ளுச்செடி கிடக்குது. இதுல எப்படி பேர் கோலம் போடுவாங்க?
என்னடி அவதான் எப்படியாப்பட்ட இடம் நான் திருத்தம் பண்ணி காட்டிடுவேன்.
அவங்க கோலம் போடுறது, என் மாமியார் எப்படி கோலம் போடுவாங்க தெரியுமா? குனிஞ்சு நிமிந்து கோலம் போட்டா 2 கிலோ நிலம் வேணும் கோலம் போட்டு எந்திரிக்கிறதுக்கு.
தெரிஞ்சுக்க.
முன்ன பின்ன கோலம் போட்டீங்களா பாத்துருக்கீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன். ஐயோ அந்த
பார்க்காம தான் நீ அப்படியே வந்துட்ட.
நான் நாகரிகமா வாசல் தெளிச்சு சாணி போட்டா என் மாமியார் அப்படி கோலம் போடுவாங்க.
அவ என்ன சாணி போடுவான்னு எங்களுக்கு தெரியும்.
தெரிஞ்சிருச்சா?
அதை 2 நாளைக்கு எடுத்து போய் கரைச்சி வைப்பான சாயந்தரம் அவ தெளிச்ச வாசல் அவ்வளவு தெரியும்.
ஆமா.
ஏய், இந்த எச்சு நியாயமெல்லாம் பேசாதீங்க. இங்க ஆன நஷ்டம் எழுதணுமோ அதை பண்ணிட்டு கிளம்புங்க. நீங்க ஓட்டு ஓட்டுக்கு நான் நாஸ்தி பண்றதே உங்க வேலையா போச்சு.
நஷ்டீடுக்கு முதல் காரணமே நீங்க தான்.
என்னன்னு?
நீங்க தான் கம்முன்னு படுத்துருந்தவங்களை எழுப்பி கோலம் போடுன்னு சொன்னீங்க.
நீ வெளியே போடி, நீ வீட்டை விட்டு வெளியே போயிட்டாவே எனக்கு நல்லது.
அதான் முடிவு.
ஆமா,
ஏங்க இங்க வாங்க, ஒரு நிமிஷம் இங்க வாங்க. அவங்க அவங்க வீட்டுல வந்து கோலம் போட சொல்லி கூப்பிட்ட ஒரு கொடுமைக்கு வீட்டை விட்டு நாங்க வீட்டுக்கார வெளியே போயிடணுமாமா? இவங்க நிம்மதியா எந்த ஒரு அடுக்கும் இது நியாயம்? ஆ? என்ன என்ன அப்படி பாக்குற?
நீ பாடு, நீ பாடு, நீ பாடு,
அது
என்ன நாகப்பாம்பு படம் எடுத்த மாதிரி வரைய என்ன?
டென்ஷன் ஆகாத, பாடு பாடு, நீ பாடுடி,
பயந்துட்டேன் பயந்துட்டேன்.
அடக்கு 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 அடக்கு.
பாடு பாடு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதுக்கு மீறி ஒண்ணும் முடியாதாங்க.
அவளுக்கு கோவம்
யாரு
சாந்தி சாந்தி.
வீமங்காம மாதிரி வளர்க்கறது தெரியுமா?
கோவம் தலைக்கு ஏறிடுச்சு அவளுக்கு.
ஆமா
எடுத்து தட்டி போட்டு
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராமசாமி மாதிரி இந்த நாகரிக மாலாக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் பவர் வர மாட்டேங்குது.
ஆமா.
இந்த இப்படி மத்த நேரத்துல
காலையில 15 இட்லிக்கு, மத்தியானம் வந்து 2 குக்கர் சோறு, சாயங்காலம் 40 சப்பாத்தி,
பின்ன நைட்டு
போட்டு வளர்த்து என்ன பிரயோஜனம்?
ராத்திரி இந்தாப்பா ஏத்து நின்னாலும் எப்படி வந்துச்சு பாத்தியா டென்ஷன்.
ஐயோ, நாங்கெல்லாம்
என்ன
பாடு பாடு பாடு
பயந்துட்டோம்.
பாடு.
பாடு
அவ கண்ணால பாக்கலையாம இன்னொரு தடவை பண்ண சொல்லுடி.
நாங்கெல்லாம் பயந்துட்டோம்.
பாடு பாடு. நான் சாயந்தரம் 40 இட்லி மறுபடியும் கேட்பான்.
யாரு?
அப்புறம் சாப்பிடறதுக்கு மேல எப்படி வந்தா பாத்தியா?
இதுக்கு இடையில தண்ணி கிண்ணி எதுவும் குடிக்க மாட்டாளா?
ஆஹா,
அதெல்லாம்
இதுலயே வந்து நான் வந்து நான்
ஏ பாடு
பாடு.
சாப்பிடுறதுக்கு நீங்க வாங்கி தருவீங்களா?
பாடு
முடியாது, எங்கனால முடியாதுமா.
பாடு.
சொத்து அழிச்சாலும் முடியாது, காரை வித்தாலும் முடியாது, வீடை வித்தாலும் முடியாது. வராதீங்கன்னு தான் உங்களை கூப்பிடுறோம்.
ஐயோ
யாருக்கு உங்களை
அப்ப அப்ப
பத்து
வாங்க வாங்க
என் மாமியார் எத்தனை வித்தவுக்கு பாக்கி போட்டு நினைச்சு பாருங்க.
பாருங்கம்மா. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, காலம் நல்லா இருக்குது, நீங்க பாருங்க.
சாந்தி, நான் என்ன தெரியுமா சொல்றேன், நமக்கு சரியானவங்களா இருக்கணும் பேசணும்.
ஆமா,
அவளுக்கு தரத்துலயும் நமக்கு சரியானவங்க இல்லை, வாழ்க்கையிலையும் சரியானவங்க இல்லை,
இருக்கு.
ஆஹா ஓஹோ ஹாய் ஹை.
வாய்க்கும் சரியானவங்க இல்லை, அழகுலையும் சரியானவங்க இல்லை. அதனால விட்டு தள்ளுங்க.
கிளம்புங்க.
ஆமா, கொஞ்சம் மூடி மாமன் தாமா.
எந்திரி எந்திரி எந்திரிச்சு கிளம்புங்க.
இவங்க பேக் எடுத்து கொடுக்க போகட்டும்.
எங்க எங்க
சும்மா நீங்க வந்து கிளம்புற கிளம்புறன்னு சொல்லிட்டு கிளம்பாம இருக்கக்கூடாது.
எதுக்கு அடிப்ப, எதுக்கு அடிப்ப?
என் வீட்டுல நியாய தர்மத்துக்கு பேசுற, தாயா தர்மத்துக்கு நீ பேசணும்.
ரொம்ப நாய தர்மத்துக்கு பேசி பாருங்க.
இது வீடு, என் வீடு. வந்து உட்கார்ந்துக்கிட்டு வெயிலுக்கு வந்து உட்கார்ந்துக்கிட்டு உங்களுக்கு என்ன வாய்?
வா வீட்டுக்கு எதுக்கு என்ன கோலம் போட சொன்ன?
என்ன
தாத்தா
இந்த வீடு உங்களுக்கான அது இருக்கட்டும்.
ஆனா அத்தாச்சி என்ன
அங்கே உன் வீடு
இந்த வீடு எனக்கு தானே.
ஏம்மா ஊருக்கு இந்த பாரு,
இந்த நாட்டாம கொடுத்த இந்த சொம்பு வேற என்ன வேணும் உனக்கு?
எங்க
நொறுக்கிட்டீங்க நொறுக்கிட்டீங்க.
யாரு நாட்டாம கொடுத்த சொம்பு?
நாட்டாம கொடுத்த சொம்ப நீயே வச்சுட்டு போ. நீ முடியுமா? அதோட போதும். உங்களுக்கு இன்னைக்கு சொப்பு அடி வாங்க மாதிரி தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு, தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு,
தகலத சொம்பு தகலத சொம்பு
ஆ சொம்பு.
தொட்டு தொட்டு வேலைக்கு வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு.
சொம்பு.
சொம்பு.